அப்போ கூடிய சீக்கிரம் நீ நினைச்சத சாதிச்சு காட்டுவேன்னு சொல்லு.
நிச்சயமா.
மீனாட்சி, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல ஏன் உன் முகம் வாட்டமா இருக்கு?
அந்த சுந்தரத்தோட பொண்ணை நினைச்சாதான் பாட்டி எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. அந்த பொண்ணுக்கு என்னை விட வயசு கம்மி, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு. சுந்தர மாதிரி ஒரு ஃப்ராடுக்கு அப்படி ஒரு தங்கமான பொண்ணு.
அப்படியா சொல்ற?
அந்த பொண்ணு அவங்க அப்பாவை நல்லவன் யோகியோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு.
சுந்தரம் மாதிரி அயோக்கிய பயலுங்கெல்லாம் வீட்டுல பொண்டாட்டி புள்ளகிட்ட தன்னை பெரிய யோகிய சிகாமணின்னு நம்ப வச்சு டிராமா பண்ணிட்டு இருப்பாங்க.
உண்மைதான் பாட்டி. தான் அப்பாவை நல்லவன் யோகியோன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற வைஷ்ணவிக்கு ஒரு நாள் அவங்க அப்பாவோட உண்மையான முகம் தெரிய வரும்போது பாவம் அவ எப்படி துடிச்சு போவா. அத நினைச்சாதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பெத்தவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? சரி, அந்த பொண்ணுக்காக நாம வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? ஆமா, நீ அடுத்து என்ன பண்ண போற?
இப்பதானே பொண்ணு பழக ஆரம்பிச்சிருக்கா. வீட்டு வாசல் வரைக்கும் தான் போயிருக்கேன். மெல்ல வீட்டுக்குள்ள போகணும், அங்க இருக்கவங்க கூட நெருக்கமா பழகணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் இருக்கு அந்த சுந்தரத்துக்கு.
ம்.